அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான வியாழக்கிழமை 26/9/2024, அருமையான மகாலய பட்ச நவமி திதி, புரட்டாசி மாதம் 10ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமை. குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. என்னுடைய குருநாதர் தம்புரான் சிவாகியர் அவர்களின் பொற்பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன். எனக்கு குருநாதருக்கு குருநாதராக இருந்த ஆதி குருநாதர் வெள்ளை தம்புரான் அவர்களையும் வணங்குகிறேன். அன்பர்களே, வியாழக்கிழமை வருவதே நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக அப்படின்னு நினச்சிக்கங்க. இறைவன் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் இறைவனிடம் வரம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் நம்மை நன்றாக வாழ வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் இருந்தெல்லாம் இறைவன் நம்மை காப்பாற்ற வேண்டும். இறைநிலை என்பது எல்லா இடத்திலும் நம்மளை காப்பாற்றி கொண்டே இருப்பது. கடவுள் நம்மளை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். கடவுளை நம்பினார் கைவிடப்படார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இறைவனை நம்ப வேண்டும். இறைவனை வந்து முழுசாக நம்பணும். அவனை போய் சோதனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இறைவனை நம்புறேன்ற பேரில் அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நல்லவங்களாக இருங்க போதும். இந்த உலகத்தில் அடுத்தவர்களுக்கு அனைவருக்குமே உங்களால் நல்லவர்களாக இருக்க முடியாது. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கிறதுக்கு இறைவனால் கூட முடியாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் நல்லவனாக இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணுங்கள், அது போதுமானது. முடிந்த அளவுக்கு எனக்கு நான் நல்லவனாக இருப்பதற்கு முயற்சி செய்கிறேன், அதான் விஷயமே. நான் பிற உயிர்களுக்கோ பிறருக்கோ கெடுதல் விளைவிக்காமல் இருக்கணும் இறைவா அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வியாழக்கிழமை குருநாள், அருமையான ஒரு விஷயம். மகாலய பட்ச நவமி வந்திருக்கிறது. நவமி திதியில் பிறந்தவர்களாக நீங்கள் எந்த நவமி இருந்தாலும் சரி, தேய்பிறை வளர்பிறை நவமியாக இருந்தாலும் சரி, நவமி திதியில் படையலிட்டு வணங்குங்கள். உங்கள் முன்னோர்களை வீட்டுக்கு அழையுங்கள், உணவருந்து செய்யுங்கள், காக்கைக்கு உணவளியுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் மற்ற பறவைகளுக்கு எறும்புகளுக்கு எதுக்கு வேணால் நீங்கள் போய் சாப்பாடு கொடுங்க. நீங்கள் பாரதியார் சொன்ன மாதிரி காக்கை குருவிகள் எங்கள் கூட்டம் எல்லாமே இந்த உலகத்தில் உயிரினமே. அதில் சிறியதோ பெரியதோ, சிறிதாக வரைந்தாலும் பெரிதாக வரைந்தாலும் பூஜ்ஜியத்தில் பெரிதெல்லாம் மதிப்பா என்ன வைரம் தெழுதினர். இது உண்மையிலே பெரிய வரிகள். சைபர் சின்னதாக போட்டாலும் சைபர் பெருசாக போட்டாலும் சைபர் சைபர் தான். நீங்கள் 300 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, அதில் ஈசல் மாதிரி ஒரு நாள் மரணித்து போனாலும் சரி, உயிர் உயிர் தான், ஆன்மா ஆன்மா தான். அதனால் பிற உயிர்களுக்கு முடிந்த அளவுக்கு நன்மையை செய்ய பாருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 5:30 வரைக்கும் நவமி, அதன் பின்பு மகாலய பட்ச தசமி.
அதிகாலை 4:11 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். காலை 6 மணி வரைக்கும் வரியான் naamayogam இருக்கிறது. அதன் பின்பு பரிகம் naamayogam. பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 5:43 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு மாலை 5:30 வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை karanam சூரியன். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நினைவு நாள். தமிழ் புத்தகத்தை எடுத்து புரட்டினாலே அந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைன்றது மறக்கவே மறக்காது சார வரைக்கும். முன்னாள் பிரதமர் ஐயா மேதகு மாமேதை அப்படின்னு சொல்லலாம். அறிவில் அவர் மாமேதை, அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி. எனக்கு ரொம்ப பிடித்த பிரதமர்களில் அவரும் ஒருத்தர். மன்மோகன் சிங் அவருடைய பிறந்தநாள் விழா. அவரும் செப்டம்பர் மாதம் பிறந்தவரே. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்தியாவின் பிரதமர்கள் பெரிய சாதனை பண்ணவங்களாம் செப்டம்பர் மாதம் நிறைய பேர் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங் அவர்களுடைய பிறந்தநாள். அதே போல் கவின்மணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நினைவு நாள். திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் எப்போவுமே இந்த மாகாளய பட்சத்தில் எடுத்துங்க. உங்களுடைய அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரமாக நீங்கள் இருந்தாலும் கூட பரவாயில்ல, இந்த நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி கூட நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிக்கலாம். தயவு செய்து உணவு கொடுங்க, வாழ்க்கை மாறியே தீரும். அடுத்த மாகாளய பட்சத்திற்குள் நிச்சயமாக நன்மை அடைவீர்கள், அதில் மாற்றமே இல்லை. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலை தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம்.
வாங்க, வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது மகாலய பட்ச தசமியுடன் சேர்ந்து. நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் rishabanandhar.